Hello friends, Aaha Kalyanam சீரியலுக்கான next எபிசோடுக்குன்னா promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இங்கே அனாமிகா பார்த்தீங்கன்னா அங்கே பிரபா மேலே ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே அங்கே ஒரு சைடு இங்கே பிரபாவும் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா அங்கே அனாமிகாவை அந்த வீட்டில் எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோவும் பார்த்தீங்கன்னா அங்கே படுத்திட்டு இருக்காங்க. இங்கே அனாமிகாவும் பார்த்தீங்கன்னா அங்கே சித்ராவுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் சித்ரா பார்த்தீங்கன்னா அங்கே அனாமிகாவுக்கு கடைசியில் வைக்க போகிறாங்க பெரிய அப்பா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சைடு இங்கே சூர்யாவும் இங்கே மகாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஐஸ்வர்யாவை அங்கே இருக்கிறத பார்த்துட்டு அங்கே கால் பண்ணி கூப்பிட்டதுனால அங்கே சித்ராவையும் கௌதமையும் மீட் பண்ணி பேசிட்டு எதனா அங்கே ஐஸ்வர்யாவுக்கு எதனா ஒரு சின்ன கீறல் விழுந்துச்சுன்னா கூட உன் மேலே கேஸ் போட்டு லைஃப் லாங் வெளியே வர முடியாத மாதிரி பண்ணி விட்டுடுவேன், அவளை எப்படி எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே பிரபா கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு மைண்ட் செட் வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா பிரபா பார்த்தீங்கன்னா ப எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணுறா, இங்கே அனாமிகா பண்ணுறது எனக்கு சுத்தமாக கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்ற மாதிரி இங்கே சூர்யாமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவங்க அம்மா குளிக்கிற போதே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா குளிக்கிற போது அந்த மிளகா பொடியை தூவியெல்லாம் இந்த சீப்பான வேலையெல்லாம் அங்கே அனாமிகா பண்ணுறா. ஆனால் இவ இது மாதிரிலாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் இவளை விட பிரபாவே பரவாயில்ல, எவ்வளோ டீசெண்டாக எவ்வளோ அழகாக பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரபா மேலே ஒரு புதுசாக ஒரு அன்பு வந்துட்டுருக்குன்னே சொல்லலாம் விஜய்க்கு. விஜய்க்கு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே பிரபா கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அனாமிகாவுக்கும் பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு இங்கே பிரபாவும் சூர்யாவும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக என்ன பிளான் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோபமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயும் இங்கே பிரபாவும் பார்த்தீங்கன்னா வெளியில் போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதையும் பார்க்குறாங்க இங்கே பிரபாவும் அது அனாமிகாவும். அனாமிகா பார்த்துட்டு அங்கே ரொம்பவே கோவமாகவும் பார்த்துட்ருக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய்க்கு சுத்தமாக பார்த்தீங்கன்னா அனாமிகா மேலே பாசம் இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எவ்வளவோ பார்த்தீங்கன்னா கெட்டது பண்ணாலுமே அந்த கெட்டது பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே விஜயோட அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். விஜய் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே அனாமிகா செஞ்ச வேலையை பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட சொன்னாங்கன்னா பார்த்தீங்கன்னா அனாமிகாவை இந்த வீட்லேயும் இல்லை, அவங்க வீ அவங்க கூட கூட பேச மாட்டாங்க, இந்த வீட்டை விட்டு நடுத்தெருக்கு அமுச்சு விட்ருவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஆகும். ஏன்னா அது அந்த பிரச்சனையை யாருமே பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லவும் மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போது இங்கே ஒரு சைடு சித்ராவும் கௌதமும் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம், இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு நம்ம துரத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.